நடிகை நயன்தாரா அவர்கள் தனுஷ் மீது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை தனுஷ் மேல இப்போ வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ அவங்களுடைய ஆவண திரைப்படம் ஒண்ணு வெளியாக போகுது. அந்த திரைப்படம் ஏன் இவ்வளோ லேட்டா ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறதுக்கு காரணம் தனுஷ் தான் அப்படின்னும், ஒரு 3 நொடி அவங்களுடைய பாடல் வெளியாகிறதுக்கு கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் அவர் கேட்டதாகவும் இப்போ தெரிவிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவோட ஸ்டார் திருமணமா பெரும் ட்ரெண்டான இந்த திருமணம் தொடர்பான ஆவணப்படம் எப்ப வெளியாகும்னு ரசிகர்கள் எல்லாருமே காத்திருந்தாங்க. 2 வருஷம் ஆகியும் நயன்தாரா விக்னேஷ் சிவன் அவர்களுடைய திருமண வீடியோ வெளியிடப்படாமே இருந்துச்சு. தாமதத்துக்கான காரணம் இப்பதான் தெரிய வந்திருக்கு. நானும் ரவுடி தான் படத்தோடைய பாடலை எங்களோட வீடியோல பயன்படுத்த ப்ரொடியூசரான தனுஷ் கிட்ட அனுமதி கோரியிருந்த நிலையில அவர் தாமதிச்சதன் காரணமாக தான் இதுவரை வெளியாகல அப்படின்னு நயன்தாரா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல Dhanush K Raja son of Kasthuri Raja brother of Selvaraghavan அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம், உங்களுடைய தந்தை கஸ்தூரி ராஜா மட்டும் இல்லாம உங்களுடைய அண்ணன் டைரக்டரான செல்வராகவன் அவர்களுடைய இயக்கத்துல தான் நீங்க திரைத்துறைக்கு வந்தீங்க. ஆனா நான் அந்த மாதிரிலாம் இல்லை. சினிமா பின்புலம் எதுவுமே இல்லாம தனி ஒரு பெண்ணா சவால் நிறைந்த திரைத்துறைக்கு வந்து கடின உழைப்பாலையும் நேர்மையான அர்ப்பணிப்பாலையும் தான் இப்போ நான் இந்த நிலைமையில இருக்கேன். உங்களால எனக்கும் சரி, விக்னேஷுக்கும் சரி, இல்ல இந்த ஆவண படத்துல பணியாற்றின அத்தனை பேருக்குமே கஷ்டம்தான். உங்களுடைய தனிப்பட்ட பழிவாங்கும் நடவடிக்கை தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபேரி டேல் ஆவணப்படத்துல நானும் ரவுடி தான் படத்தோட காட்சிகளையும் பாடல்களையும் புகைப்படங்களையும் பயன்படுத்தும் வகையில உங்ககிட்ட இருந்து தடையில்லா சான்றிதழ் பெறுறதற்காக நாங்க 2 வருஷமா காத்திருந்தோம். எங்க எல்லா போராட்டத்துக்கும் பலனளிக்காத நிலையில அந்த முடிவையே நாங்க கைவிட்டுட்டு ஆவண படத்துல நாங்க திருத்தங்கள் செஞ்சோம். நானும் ரவுடி தான் திரைப்படத்தின் பாடல்கள் இன்னைய வரையும் ரசிகர்கள் கொண்டாடப்படுவதற்கு முக்கியமான காரணம் இதயத்திலிருந்து எழுதப்பட்ட அதோட லிரிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த லிரிக்ஸை ஆவணப்படத்துல பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எந்த அளவுக்கு அது எனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன். உங்களை தவிர அது மற்ற எல்லாருக்குமே புரியும். ஆனா வியாபார ரீதியாவோ சட்ட ரீதியாவோ நிச்சயமா இதை நான் ஏத்துட்டு இருப்பேன். முழுக்க முழுக்க என் மீதான தனிப்பட்ட வெறுப்பு மட்டும்தான் உங்களுடைய இந்த நடவடிக்கையில இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்துல வெளியான ட்ரெய்லர்ல பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய 3 வினாடி வீடியோவுக்கு எதிராக லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது இப்போ எனக்கு ரொம்பவே அதிர்ச்சி அளிக்குது.